வணக்கம் நண்பர்களே! நான் வேற ஒரு பதிவு போடுற மாதிரியே தான் இருந்துச்சு. என்னுடைய கணவருடைய உறவுக்காரங்க என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அது என்னை ரொம்ப காயப்படுத்துச்சு. அப்புறம் வந்து எனக்கு அது வந்து கேவலமாக இருந்துச்சு. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப, நம்மளை பார்த்து இப்படி கேட்குறாங்களே அப்படின்னு கேவலமாக அசிங்கமாகவும் தெரிஞ்சிச்சு. அசிங்கமான வார்த்தை மாதிரி தெரிஞ்சிச்சு. நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம். ஏமாற்றங்கிறவர்னா வந்து என்றைக்கோ ஒரு வகையில் வந்து நம்ம மன்னிச்சிடலாம். துரோகம் பண்ணவனை சிந்தனையில் கூட நம்ம வச்சுருக்கக்கூடாது. அது வந்து என்றைக்குனாலும் நம்மளுக்கு அது ஆபத்து தான். அப்படி அந்த கேரக்டர் உள்ளவங்க. இவங்க வந்து என்ன கேட்டாங்கன்னா, என்னுடைய கணவருக்கு வந்து சேர, அதாவது இந்த சொத்து பிரச்சனை இதெல்லாம் இருக்கும்ல, அது வந்து எங்கள் அத்தை இருக்கும்போது நாங்கள் வருத்தப்பட்டிருக்கோம். ஒரு முக்கியமான ஒரு ஓட்ட சொல்லி எங்களுக்கு ஒரு வீடு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கோம். இப்போ என்னுடைய கணேஷ், அதாவது என் வீட்டுக்காரர், என் கணேஷ் ஆஸ்பத்திரிலேருந்து வந்ததுலேருந்து நாங்கள் அதை பற்றி பேசுகிறதே கிடையாது. ஏன்னா தெரிஞ்சு போச்சு, அவங்க ஒரு கொடூரமான ஒரு மனிதர்கள் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. நாங்கள் விலகிட்டோம். எங்களுக்கு பேசுறதுக்கு டைம் இல்லை. அவங்க வேலைக்கு போனாங்கன்னா நான் வீட்டை விட்டு எங்கேயுமே இப்போ போகிறதே கிடையாது. நான் ஆஸ்பத்திரிலேருந்து என் கணவரை கூப்பிட்டு வந்ததுலேருந்து எங்கேயுமே போகிறதே கிடையாது. பேசுறதுக்கும் டைம் கிடையாது. நிறையா ஃபோன் கால் நம்பர்லாம் அழிச்சாச்சு. உறவுக்காரங்க நம்பரே வேண்டாம், உறவுனாலே சும்மாயா அப்படின்ற மாதிரியே இல்லை. என்னுடைய ஃப்ரெண்டு சர்க்கிளில் பேசிக்கிறோம், அவ்வளோதான். உறவுங்கிறதே அவங்க உறவும் சரி எங்கள் உறவும் சரி யார்ட்டுமே நாங்கள் பேசவே மாட்டோம். இருந்தாலும் இவங்க அந்த இதை கேட்கும்போது எனக்கு இவங்க வந்து எப்பயுமே பிரச்சனைக்குரிய ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பிரச்சனை இழுத்து விடுவாங்க. அவங்கள குறித்து எப்படி என்கிட்ட வந்து சொல்கிறாங்களோ என்னைய குறித்து அவங்ககிட்ட போய் சொல்லுவாங்கிறது எனக்கு தெரியும். ஒரு மனிதன் ஒரு மனிதனை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறான்னா உன்னைய பற்றியும் போய் பிறர்கிட்ட சொல்லுவான். அப்படி உள்ள கேரக்டர் தான் அங்கிட்ட இங்கிட்டு வந்து நம்மளை வந்து காயப்படுத்தி பார்ப்பாங்க. எனக்கு தெரியும். இருந்தாலும் அவங்க அந்த பயம், அவங்கள பார்த்து நீ பயப்படுற அப்படி சொல்லும்போது அதுக்கு நான் ஆன்சர் பண்ணி தானே ஆகணும். நான் அதுக்கு பயப்படணும். பயங்கிறது வந்து கிடையாது. ஒருத்தன் நம்மளை தீமை செய்கிறான்னா அவனை விட்டு, அவனுக்கு புத்தி இல்லை, அவ்வளோதான். நேர்மையாக இருக்க தெரியல, அவனை விட்டு நம்ம விலகி தான் இருக்கணும். இப்போ என் கணவரை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த போதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். என்னுடைய அப்பா அம்மா வந்து ஒரு பிரச்சனையே இல்லை. இந்த சுற்றி இருப்பாங்க பார்த்தீங்களா, மாமே அக்கா மயிறு மட்டைகன்னு, இவங்கெல்லாம் கொடுக்குற டார்ச்சர் வந்து தாங்க சம்மந்தமே இல்லாமல் ஆஜராவாங்க. நான் உள்ளேனையா அப்படி சொல்லி சம்மந்தமே இல்லாமல் ஆஜராவாங்க. எங்கள் அம்மாவை குழப்பி விட்டு பிரச்சனை கொடுத்து, எதுக்கு இந்த பிரச்சனை கொடுக்குறோம்னே தெரியாது. எங்கள் அம்மா வந்து நம்பும். எங்கள் அம்மா வந்து சும்மா தான் காவோன்னு கத்தும், சம்மந்தமே இல்லாமல். ஆனால் எங்கள் அம்மா நம்பும், உண்மையாக நம்பும். அதாவது ஏதாவது செய்யணும்னாலும் நல்லா செய்யும். எங்கள் அம்மா அந்த விஷயத்துலலாம் விட்டு கொடுக்கவே முடியாது. இப்போ எங்கள் அம்மாவை நான் காயப்படுத்துகிறேன்னா அடுத்தவங்க காயப்படுத்தினா என்னால் சும்மா இருக்க முடியுமா? அப்படித்தான் எங்கள் அம்மா நம்பும். உண்மையாக நம்ம தம்பியா நம்ம தங்கச்சியா அப்படின்னு நம்பும் எங்கள் அம்மா. ஆனால் அவங்க தீமை தான் பண்ணுறாங்கன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியல. எங்கள் அம்மா அதை எப்போ புரிஞ்சுக்கிற போதுனா, அதெல்லாம் சும்மா இழுத்து விட்டு எங்கள் அம்மாவை காயப்படுத்தி எங்களை பேச விடாமல் எங்களுடைய சின்ன ஒரு இடைவெளியை வந்து பெருசாக்கி விட்டுட்டாங்க. இப்போ என்னுடைய அப்பா சம்மதத்தில் கல்யாணம் ஆகி எனக்கு எதுவுமே கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து எனக்கு எதுவுமே கொடுக்கல. உடுத்தின துணியோடு தான் என்னை அனுப்பி விட்டாங்க. இப்போ இங்கே வந்தால் இங்கே அதுக்கு மேலே பிரச்சனை. என்னுடைய கணவரும் உடுத்தின துணியோடு தான் வந்தாங்க.
எதுவும் கொடுக்கல, என்னை கல்யாணம் முடிச்சா எதுவுமே கொடுக்க மாட்டேன்னா அங்கே ஒரு போராட்டம் வந்தோம். ஒரு வாழ்க்கையை வந்து நாங்களாக ரன் பண்ணி ஸ்கூலில் போய் அவர் ஒரு சம்பளத்துக்கு வேலை பார்த்தார். ஒரு கம்மியான சம்பளத்துக்கு வேலை பார்த்து போராடி போய்க்கிட்டு இருக்கும்போது என்னுடைய அத்தை ஆறுதலான வார்த்தை சொல்லுவாங்க. எங்கள் அத்தைக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். எங்கள் அத்தையை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சைடு எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்குன்னா நானும் உசுறு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் என்னை பார்க்க வருவார். அப்போ கூட எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் என்னை பார்க்க வரும்போது அதில் எங்கள் அம்மாவுக்கு ஒரு உறவு தம்பிங்கிற உறவு என்ன பண்ணியிருக்காங்க, வார வாரம் போய் மகளை போய் பார்த்து பணத்தை கொடுத்துட்டு வந்துடுறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எங்கள் அப்பா இறந்த பிறகு எங்கள் அம்மா என்கிட்ட கேட்டுச்சு, அப்பா உன்னை பார்க்க வரும்போதெல்லாம் உனக்கு பணம் கொடுப்பாரா அப்படின்னு. இல்லையே அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மா அதை நம்புச்சு. எங்கள் அப்பா எனக்கு பணம் கொடுக்கவே மாட்டார், நான் வாங்கவே மாட்டேன், அவர் கொடுத்தாலுமே என் கணவர் வாங்கக்கூடாது, அது தப்பு. சம்பளத்தப்பெல்லாம் வாங்கி உங்கள் அம்மாட்ட கொடுத்து அவர் செலவுக்கு வச்சிருக்கிற பணத்தை நம்ம வாங்கக்கூடாது, தப்பு சொல்லி என்னை வாங்க விட மாட்டார், நான் வாங்கவும் மாட்டேன். ஆனால் எனக்கு என்ன தீமண்டம் பிடிக்கும் சொல்லி எங்கள் அப்பா எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பார். பணம் வந்து நான் வாங்கினதே கிடையாது. அப்படிலாம் சொல்லி இல்லாததெல்லாம் சொல்லி ஒரு குடும்பத்துக்குள்ளே பெரிய பிரச்சனையை உருவாக்குவாங்க. ரெண்டாவது, நான் கன்சீவ் ஆனேன். எனக்கு எந்த சப்போர்ட்டுமே கிடையாது. எங்கள் அப்பா வாக்குறுதி கொடுத்தாங்க, நான் வந்து கூட்டிகிட்டு போய் பேறுகாலம் பார்க்குறேன்னு சொல்லி. ஆனால் எங்கள் அப்பா உறுதியாக இருந்தாங்க. எங்கள் அம்மாட்ட சில பேர் சொல்லி கொடுத்து என்னை அங்கே வர விடாமல் எங்கள் அப்பா ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிட்டு 9வது மாதத்துல வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணலை. அப்புறம் என்னுடைய கணவர் கணேஷ் சைடு உள்ள ஃப்ரெண்டுங்க, என் சைடு சர்க்கிளில் உள்ள ஃப்ரெண்டுங்க தான் எங்களை கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரி சேர்த்து என்னை பேறுகாலம் பார்த்து என்னை வந்து அனுப்பி விட்டாங்க. யாருமே எனக்கு அப்போ ஹெல்ப் பண்ணல. எங்கள் அத்தையை கூட என்கிட்ட பேச விட கிடையாது. எங்கள் அத்தை மறைமுகமாக தான் என்கிட்ட பேசுவாங்க. அவங்க சாகும்போது வரையுமே மறைமுகமாக தான் என்கிட்ட எங்கள் அத்தை பேசுனாங்களே தவிர நேரடியாக எங்கள் அத்தை பேச, இதுவும் மகன் தானே, இதுவும் மருமக தானேன்னு அவங்க அந்த உரிமையை வந்து அவங்கள எடுத்துக்கிற விடலை. ஒரு பயந்த ஒரு வாழ்க்கையை தான் அவங்கள வாழ வச்சுருந்தாங்க. இது உண்மை. அப்படித்தான் அவங்கள வச்சுருந்தாங்க. ரிலாக்ஸுன்னு பேரில் வந்து அவங்கள வந்து இந்த மகன்கிட்ட பேச விடலை, இந்த மருமகிட்டையும் அவங்க பேச விடலை. ஆனால் என்னைய அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது எல்லாத்துக்குமே தெரியும். இதான் உண்மை. அவங்க இல்லையே சொன்னாலும் இதான் உண்மை. என்னைய ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. பேச விட கிடையாது. அப்போ நான் குழந்தை பிறந்து வந்தேன். அப்போ எங்கள் அத்தை வருவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் எங்கள் அத்தையை பார்க்க விடலை. ஆனால் எங்கள் அத்தைக்கு இருந்திருக்கும் பார்க்கணும், பேத்தியாவை பார்க்கணுன்னு இருந்திருக்கும். ஆனால் அவங்க பார்க்க விடலை. என்ன காரணம்னு எனக்கு அப்போ புரியல. நான் வந்த புதுசு எனக்கு புரியல. எல்லாத்தையும் நம்ம நல்லவங்க அப்படின்னு நம்ம நினச்சேன். சரி, இந்த சைடு தான் நம்மளுக்கு வந்து யாரும் உதவி இல்லை, இந்த சைடு நம்ம வெறுத்துடக்கூடாது, எல்லாம் சரி சரின்னு போவோம். எதுக்கு ஒரு குடும்பத்துக்குள்ளே நம்ம வாய் பேசிக்கிட்டு வேண்டாம், அவங்கவுங்க பேசுகிறவங்க அவங்கவுங்க அனுப்பிச்சுறாங்கன்னு நான் ரொம்ப அமைதியாக போனேன். ஆனால் அந்த கேரக்டரே எனக்கு கிடையாது. என்னை ஒரு அடி அடித்தா நான் 2 அடி அடிக்கணும்னு நினைக்கிற கேரக்டர். பயங்கரமாக கோவப்படுவேன். அதாவது சண்டை இது அமைதியாக போய்கிட்டே இருப்பேன். தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனைன்னு பண்ணாங்கன்னா நான் விடவே மாட்டேன். நான் உண்மையிலேயே அப்படி கேரக்டர் தான். ஆனால் நான் கணேசை கல்யாணம் பண்ண பிறகு அவங்க உறவுக்காரங்க யார்கிட்ட இருந்தாலும் நான் ரொம்ப பொறுமையாக போனேன். ரொம்ப சீண்டி பார்த்தாங்க. கணேசை வச்செல்லாம் என்னை ரொம்ப சீண்டி பார்த்தாங்க. ரொம்ப வந்து நான் பொறுமையாக போனேன். அந்த டயத்தில் சில விஷயங்களை எங்கள் அத்தைகிட்ட சொல்லி நான் வருத்தப்படுவேன். எங்கள் அத்தை வந்து ரொம்ப அமைதியான ஆள், சாஃப்டான ஆள், மனசுக்குள்ளேயே வச்சுக்கிடுவாங்க. அதுக்கு சொல்யூஷனாக சரி விடு சித்ரா, அமைதியாக இரு, வேணாம். அப்போ அவங்ககிட்ட சொல்லி அவங்க ஏதாச்சும் சண்டை போடுவாங்க, வேணாம் விட்டுரு, சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க விடு அப்படி சொல்லுவாங்க. நிறையா விஷயங்களை குறித்து நான் சொல்லுவேன். அவங்க சொந்தக்காரங்க இப்படிலாம் பேசுகிறாங்கங்க அத்தை, இது ரொம்ப எங்கள் அத்தை அதுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க.
அது முடிஞ்சு என்ன பண்ணோம், எங்கள் அப்பா என்னுடைய பொண்ணை பார்க்க, அதாவது ஒரு இடத்து பிரச்சனை தான். எங்கள் ஊர்லேருந்து வரும்போது எங்கள் அம்மா என்ன நினைக்குதுன்னே தெரியல. நான் இல்லாமல் எங்கள் அப்பா வழியில் உள்ள சொத்தை ஒன்றுமே பண்ண முடியாது. எங்கள் அப்பா இப்போ இருந்தாங்க, பணம் இருக்கலாம், இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த சின்ன ஒரு புரிதல் கூட எங்கள் அம்மாவுக்கு தெரியல. நான் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது, அது எப்பயுமே ஒன்றுமே நீ பண்ண முடியாது நான் இல்லாமல், என்னுடைய சைன் இல்லாமல் நீ அந்த இடத்த விற்றேன்னா நீ செத்த, அவ்வளோதான். அது வந்து நான் இன்றைக்கி அந்த பதிவு மூலம் புரிய வச்சுக்கிறேன். ஒன்றும் உன்னையால் பண்ண முடியாது. எனக்கு உண்டானது என்றைக்கு வரத்தான் செய்யும். நான் அதுக்கு இங்கே விடணும்? எங்கள் அப்பாவுக்கு நான் பிள்ளையா பிறந்திருக்கல, அப்போ எனக்கு வேணும். அப்போ அது ஒரு பிரச்சனை வரும்போது நான் வந்து என்னுடைய அம்மாவை போய் நான் கேஸ் கொடுக்குறேன். அது எப்படி சுற்றி இருக்கிற அந்த வெள்ளை பேப்பர்லாம் போய் கையெழுத்து வாங்கினாங்களே, எப்படி கிரிமினல்லாம் இருக்கும்போது நம்ம பண்ணி தானே ஆகிறாப்புல இருக்குது. இப்போ கேஸ் கொடுக்கும்போது எங்கள் அப்பாவும் கூட சில அந்த கொடுக்குகள்லாம் வர்றாங்க. எங்கள் அப்பா வர்றாரு. வந்தப்போ எங்கள் அப்பாவுக்கு வந்து என்னுடைய பொண்ணை பார்த்துட்டாரு. நான் மடியில் வச்சுருக்கேன், பார்த்துட்டு எங்கள் அப்பாவுக்கு வந்த பிரச்சனையே மறந்து போச்சு. என்னுடைய பொண்ணை பார்த்து எங்கள் அப்பாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எங்கள் அப்பா வந்து அந்த கேஸ் ஆச்சு என்னாச்சு, இவங்க என்ன பேசுனாலும் பேசுகிறாங்க, அதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, என் பேத்தியாவை என்கிட்ட குடுன்ற மாதிரி எங்கள் அப்பா என்னை பார்த்துக்கிட்டே இருந்தார். அப்புறம் அந்த டாபிக் எல்லாம் முடிஞ்சிருச்சு. எங்கள் அம்மா போகும்போது நானும் என் பொண்ணு இருந்தோம். மண்ணை தூக்கி வாரி என் மகன் மேலேயும் என் மேலேயும் போட்டு எரிஞ்சிட்டு போச்சு. எனக்கு அவ்வளோ துரோகம் பண்ணிவிட்டு எங்கள் அம்மா அதை பண்ணிட்டு போச்சு. ஆனால் உள்ள போலீஸ்காரவங்களாம் சொன்னாங்க, நீ எல்லாம் பொம்பளையாம்மா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி, அவட்டையே பொருளை வாங்கிட்டு அவட்டையே பணத்தை வாங்கிட்டு இப்படி ஏமாத்துற அப்படின்னு சொல்லி ஆனால் உள்ளவங்களாம் பேசினாங்க. எங்கள் அப்பா 2 நாள் தான் இருந்தார். மறுநாள் எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் வந்துட்டார். வந்து என்னால் என்னுடைய பேத்தியை பார்க்கவே முடியல, நீ யார் என்ன சொன்னாலும் சரி நான் பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்தார். வந்து என் பொண்ணோட இருப்பாங்க. சனி ஞாயிறுலாம் அங்கே லீவ் விட்டாங்கன்னா அங்கே உடனே வந்துடுவார், என் பொண்ணை பார்ப்பார். அப்போ எங்கள் அப்பா சொன்னார், இப்படியே இருந்தால் சரியாகாது, உன்னை குடும்பத்துக்குள்ளே வந்து சேர்க்கணும், சேர்த்து உனக்கு உண்டான பங்குகளை வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா உன்னுடைய தம்பியும் வந்து சரியில்லைம்மா, ஏமாத்துற ஒரு பிளானில் இருக்காங்க, உனக்கு உண்டானதை நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என்னை அப்புறம் வந்து 4-5 வருஷம் கழிச்சு என்னை ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை, ஆறுதலான விஷயம் இருக்குது. அதாவது ஒரு கட்டத்தில் நம்ம வந்து கஷ்டப்பட்டோம், ஒரு கட்டத்தில் நம்ம நல்லா இருப்போங்கிறது வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து இல்லை. சுற்றி ஏதாச்சும் ஒரு கஷ்டங்கள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ என்னை வந்து ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் ஊருக்கு போகிறேன். எங்கள் அம்மா இடையில அவங்கள கூட்டிகிட்டு வரக்கூடாது, சண்டை போடுது, கூட்டிகிட்டே வரக்கூடாது அப்படின்னு சண்டை போடுது. இருந்தாலும் போகிறேன். போய் ஒரு ஆறுதலான விஷயங்கள் எங்கள் அப்பா பண்ணுறாரு, உனக்கு எல்லாம் நான் வாங்கி கொடுத்துறேன் சொல்லி ஒரு ரிலாக்ஸாக இருக்கிற டயத்தில் வந்து எங்கள் அப்பா வந்து இறந்து போகிறாரு. அதை என்னால் தாங்கவே முடியல. அந்த ஒரு கஷ்டத்தை வந்து என்னால் தாங்கவே முடியல. அடுத்த பதிவில் சொல்கிறேன்.